எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் 29/7/2025 செவ்வாய்க்கிழமை, தட்சிணாயனம், விசுவாசு வருடம், ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்று கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் சிவ நாம யோகம். இன்றைய கரணம் பகல் 1:56 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சந்திராசிரம நட்சத்திரம் அவிட்டம், மகர ராசிக்கு சந்திராசிரமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி, கருட பஞ்சமி, நாகப்பஞ்சமி. அதாவது இந்த பஞ்சமி திதியே அன்னை வழிபாட்டுக்கு ஏற்ற திதி. இந்த கருட பஞ்சமி அப்படிங்கிறது யார் யார் பண்ணணும்? கருட பஞ்சமி நாகபஞ்சமி அப்படின்னா நாகதோஷ பாசங்கள் உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாகதோஷம் ரொம்ப அடிபடுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் தொடையிலேயே அந்த பாம்பு வடிவ மார்க் இருக்கும். தொடை, உள்ளங்கால், வயிற்று பகுதிகளில் இருக்கும் இந்த நாகத்தோட மார்க்கிங் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த நாக பஞ்சமியை தவறாம நாகம் இருக்கும் புற்றிற்கு சென்று பால் வார்த்து அகல் விளக்கு ஏற்றி ஒரு நூலை கொண்டு அதை சுற்றி வந்து மனதார என்னுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தாருங்கள் அப்படின்னு இந்த பஞ்சமி நாள்ல, அதுவும் இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி நாள்ல கேட்கும் பொழுது சிறப்பா இருக்கும். அதுவும் இல்லாம நிறைய பேருக்கு இந்த சர்ப்பங்கள் வந்து அடிக்கடி கனவில் வந்து துரத்துவது அல்லது ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க, ராகு ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து கடனால் தொந்தரவு அடைவார்கள். இவங்க எல்லாமே கருட பஞ்சமியை பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அவங்க இந்த வழிபாடு செய்யும் பொழுதே அவர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறிடும். எவ்வளவு பெரிய நாகதோஷங்கள் இருந்தாலுமே இந்த நாளில் நாகத்திற்கான பூஜை செய்யும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அனைத்து தடைகளும் விலகி ஓடிடும். அதனால இந்த செவ்வாய்க்கிழமை நான் கருட பஞ்சமியை பயன்படுத்திக்கிங்க. இந்த நாள் ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய கிரக நிலவரங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. ராசி அதிபதி 6ஆம் இடத்திற்கு பயணம். அந்த பயணம் செய்கின்ற பார்வை அது உங்கள் மீது. அப்போ உங்கள் ராசி வலிமை அடையக்கூடிய காலம் நேரம் வந்துவிட்டது. இதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைய நாளில் உங்களுக்கான பலன்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க ரொம்ப கோபமா ஆக்ரோஷமா செய்யப்பட்ட வேலைகள் எல்லாமே தவிர்த்து நிதானமா சந்தோஷமா செய்ய ஆசைப்படுவீங்க. அதாவது பணி உள்ள ஒரு பண்புள்ள ஒரு அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, வெற்றி பெறுவீர்கள். இந்த சுக்கிரனோட பலனை நீங்க இப்பதான் அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ராசி அதிபதி தனத்துக்கு போய், அதாவது குருவோட பரிவர்த்தனை ஆயிருக்கும் போது, குருவோட இணைஞ்சிருக்கும் போது நினைச்சதெல்லாம் நடக்கும், சந்தோஷம் ஏற்படும். இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டில் சுக்கிரன் குருவோட சேர்க்கை, சூரியன் புதனோட பார்வை, சூரியன் புதனோட தனஸ்தானத்திலிருந்து செய்கின்ற விஷயங்கள், ராசி அதிபதி தனஸ்தானத்தில் சூரியனோட முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப முயற்சிகள் பண்ணுவீங்க. முயற்சி வெற்றி அடையும்னா வெற்றி அடையும். இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற முயற்சி வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டில் சூரியன் புதன் சேர்க்கை பிளஸ் இந்த செவ்வாயினோட மாற்றம், இது எப்பொழுதுமே வந்து ஒரு நீங்க என்ன நினைச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை விஷயமும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பயம் இல்லாம செய்யணும், அச்சப்படவே தேவையில்லை. அச்சம் தவிர்த்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம்தான். கேது மட்டும்தான் இருக்கிறாரு. இருந்து தடை செய்து கொண்டிருந்த விஷயங்களெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் விடுவாரு. பயம் தேவையில்லை. செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஏன்னா வந்து தேவையற்ற உஷ்ணத்துல மாட்டிக்கிட்டு இருந்தவங்க கொஞ்சம் உஷ்ணத்தை வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு. பயம் நீங்கி பணிகளை செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ராசியில் இருக்கும் சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. வேகமாயிடுவீங்க, வீரியமாயிடுவீங்க, தைரியமாயிடுவீங்க. எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறன் நம்மிடம் வந்துவிட்டது என்பதை உறுதிப்படுத்துவீங்க. இந்த சந்திரன் உங்ககிட்ட இருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய மாற்றம் ஏற்றத்தையும் தரும். நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதனால இந்த நாள் ரொம்ப விசேஷ வைபோகம் மிக்க ஒரு அற்புதமான நாள். பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்க மேக்சிமம் வந்து சில பயங்கள் உடையவங்களா இருப்பீங்க. இன்னைக்கு இந்த பஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு பயம் விட்டு விலகும். கனவு தொந்தரவுகள் வந்து விடைபெறலாம். ரொம்ப நாட்களாகவே தூக்கம் இல்லாம கஷ்டப்படுற துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக சிறந்த நன்மையும் வாய்ப்பும் கிடைக்கப்பெறும். வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் எப்போதும் கவலை தோந்த முகத்துடனே இருக்கிறது. இந்த நாள்ல உங்களுக்கு ரொம்ப நிறைய யோசிப்பீங்க. ஏன்னா வந்து வருவாய் இல்லை, செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கு, கடன் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்குமேன்ற யோசனை வரும். இந்த கடன்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. குருவின் ஏற்றம், அதாவது உங்களோட தனத்தையும் விரயத்தையும் பார்க்கிறது ரெண்டுமே கொடுத்துதான் ஆகணும். கிடைச்சிக்கிட்டு இருக்குது, கவலை இல்லாமல் வாழுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ஏற்கனவே வந்து ராசி அதிபதி பார்த்து கொண்டிருப்பதே ஒரு சிறப்பு. எப்போதும் நலமுடன் வாழக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. மகிழ்ச்சி, எப்பவுமே மகிழ்ச்சி, அதுதான் அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். இந்த சிறப்பு என்னன்னா, தன்னால் தேடி கிடைக்காத விஷயம் தேடாமே கிடைச்சிரும். வாய்ப்புகள் அதிகமா இருக்குது, சந்தோஷமா இருக்கலாம், மகிழ்ச்சிகரமா இருக்கலாம், எல்லாமும் வெற்றியா கிடைக்கும். மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அமோகமான நாள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தில் இருக்கும் ராகு பிரம்மாண்டத்தை நோக்கி பயணம் பண்ண வச்சாலும் ஆதாயம் இல்லாமல் நீங்க போகக்கூடாது. உங்களுக்கு ஒரு வெற்றியினால கிடைக்கக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். அது கிடைக்கிற அளவுக்கு நீங்களாச்சும் முயற்சி பண்ணணும். அது பண்ணாம இருக்கவே கூடாது. பண்ணும்போது வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு பொறுமையா இருக்கணும். எதையுமே பதட்டப்பட்டு செய்யக்கூடாது. நிதானத்தை கடைபிடிங்கள். வீடு, கணவனின் குடும்பம், சொத்து, குழந்தைகள் நலம், இதை மட்டும் கவனத்தில் கொண்டீங்கன்னா ஜெயிக்கலாம். அதே மாதிரி தொழிலில் வந்து சிறந்த ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாபங்கள் கிடைக்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அதனால மீனத்தை பொறுத்தவரையிலும் என்றும் பெருமையே, இன்றும் பெருமையே. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.